குயவனே உன் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது பரிசுத்த யோவான் மூன்றாம் அதிகாரத்திலே, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் என்ற ஒரு வசனத்தை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்க முடியும். விசுவாச வாழ்க்கை என்பது மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரம்பி இருக்கிற ஒரு அனுபவம் வேண்டும் என்பதை குறித்து வேதாகமத்திலும் குறிப்பாக இயேசு உயிர்த்தெழுந்த பின்பும் அவர் தம்முடையவர்களோடு கூட பேசின அந்த கிருபையுள்ள வார்த்தைகளை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகின்ற பொழுது முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வார்த்தையிலே, உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். உன்னதத்தின் ஆவியானவர் ஊற்றப்படவில்லை என்றால் ஒரு மாற்றமும் இராது. ஆனால் உன்னதத்தின் ஆவியானவர் ஒரு கர்த்தருடைய விசுவாசியின் மேல் ஊற்றப்படுகின்ற பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும், அங்கே நீதி நியாயம் வாசம் பண்ணும் என்று ஒரு வார்த்தைகளை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். அப்படி என்றால் ஒரு மனிதனுக்குள் மாற்றம் வர வேண்டும் என்றால் ஒரு மனிதனுடைய வனாந்தரமான அனுபவம், ஒன்றுமில்லாத ஒரு அனுபவம் ஒருவேளை கிறிஸ்து இயேசுவுக்குள் செழிப்பாய் மாற வேண்டும் என்றால் we must receive the Spirit of God. நாம் ஆவியானவரை பெற்றுக் கொள்ளுகின்ற பொழுது, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை வைக்கிறார். அதை குறித்து எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது உயிருள்ள ஒரு வாழ்க்கை, ஜீவனுள்ள ஒரு வாழ்க்கை என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உன்னதத்தின் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் நீங்கள் எருசலேமில் காத்திருங்கள் என்று ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இந்த கர்த்தருடைய ஆவியானவருடைய அபிஷேகம் வேண்டும் என்றால் You should wait upon the Lord by fasting. உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்புகிறார். இந்த உன்னதத்தின் ஆவியானவர் நிரப்புகின்ற பொழுது பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். சாட்சி உள்ள ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். இதை நாம் ரோமர் எட்டு ஒன்பதிலே வாசிக்கின்ற பொழுது கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய அல்ல. ரோமர் எட்டு பதினான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் சர்வ வல்லவர், மாற்றத்தை உருவாக்குகிறவர் என்பதை நாம் இந்த பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எப்பொழுதென்றால் நாம் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது, ஆதி திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார், மாற்றம் உண்டாயிற்று, சமநிலைமை உண்டாயிற்று. அது மாத்திரமல்ல, ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாயிருந்ததில்லை. சமநிலை பிரமாணம் என்ற அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொன்ன வார்த்தையை நாம் அங்கே கண்கூடாக பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆவியானவரால் அபிஷேகிக்கப்பட்ட தாவீதை பார்த்த ஆண்டவர் சொன்னார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகளை செய்வான். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாக இருந்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வேண்டும் என்றால், நீ கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்றால், நீ உயிர் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால், இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் இந்த பூமியிலே உன்னை பலப்படுத்துகிறார். அநேகருக்கு மத்தியிலே சாட்சி உள்ள ஒரு நபராக எழுப்புகிறார். அது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, புதிய ஏற்பாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, அபிஷேகம் இல்லாமல் மேன்மை இல்லை. கர்த்தர் உன்னை உயர்த்த வேண்டுமே என்றாலும் இந்த பரிசுத்த ஆவியானவரை நீ பெற்றுக்கொண்டு ஆதி திருச்சபைக்கு அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட ஆதி திருச்சபைக்கு ஒப்பான ஒரு செயல்பாடுகள் நிறைந்தவர்களாய் நீங்கள் மாறிவிடுகின்ற பொழுது கர்த்தர் உங்களை நன்றாய் நடத்துகிறார். யாரெல்லாம் அபிஷேகம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் ஆவியின் கனிகளை உடையவர்களாக காணப்படுகிறார்கள். நற்கனி, நற்குணம், நற்கிரியை, நீதியின் கனி என்றெல்லாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். எனவே உன்னதத்திலிருந்து ஆவியானவர் ஊற்றப்படும் படுவதற்காக நீங்கள் பரிசுத்தத்தோடு கூட உபவாசத்தோடு கூட காத்திருங்கள். ஆண்டவர் திருச்சபையிலே மாற்றம் உண்டு உண்டு பண்ணுகிறார். ஆண்டவர் சமுதாயத்திலே மாற்றத்தை உண்டு பண்ணுகிறார். உங்களை சாட்சியாக எழுப்புகிறார். நீங்கள் பலனடைவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை நாம் எல்லாருக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.